ஏய் தம்பி, பிளேயர் பிளேயர் பிரச்சனை பண்ணாதப்பா, நடுவர் சொல்ற கேட்டு ஆடுங்க.
சார் சென்டரில் உட்காருங்க.
தம்பி கரியானா, இந்த ஒரு லைவ் பண்ணிட்டு இருக்காங்க, கேமரா எடுக்கணும், தள்ளி சொல்லுங்க நடுவில் உள்ளவங்களை. லைவ் அண்ணா மரம் அண்ணாச்சி பார்த்துட்டு இருக்காரு மேட்சை, டைட் மேட்சை போய் பாக்குறது. சார் கூட போகன்ட்டு கொஞ்ச நேரத்து சார் காவல்துறை கொஞ்சம் எம்எல்ஏ பார்த்துட்டு இருக்காரு, தள்ளி பிடிக்க சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க கீழே. மறைக்க இல்லையா, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, தள்ளி போங்க இந்த ஓரத்துல.
என்ன தெரியுதா? அப்படி தெரியுதா? தெரியுதா?
இன்னும் இங்கே உள்ளவங்களாம் தெரியும். உட்காந்தாங்கன்னா கரெக்டாக உட்காந்தா தெரியும்.
உட்காந்தா தெரியுமா
மறுபடியும் வந்துட்டாங்க.
தம்பி அது என்னாச்சு? டக்குன்னு பிரச்சனை முடிங்க சார், வாத்தியார டக்குன்னு முடிச்சு ஆரம்பிச்சு விடுங்க மேட்சை.
இல்லை இந்த இதில் இருக்கவங்க உட்கார, இங்கே நிற்கிறவங்கள இங்கே நிற்கிறவங்கள உட்கார சொல்லுங்க.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க, டைம் இல்ல.
இந்த சைடு
டேய் உள்ள கிரவுண்டு கூட வராங்க தம்பி, பின்னாடி மேட்ச் பாக்குறாங்கல்ல ஸ்டேஜ்ல இருந்து.
சார்? கொஞ்சம் அப்படியே உட்கார சொல்லுங்க சார்.
அடிங்க அடிங்க சார், ஆரம்பிச்சுடுங்க. கீழே உட்காருப்பா, பின்னாடி லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு மேட்ச்.
இங்கேயே உட்காந்து வந்துட்டாங்க மறுபடியும்.
சார் கனகராஜ் சார், இந்த சைடு கொஞ்சம் உட்கார சொல்லுங்க சார். இந்த வீடியோ கவர் ஆக மாட்டேங்குது. ஆ, அந்த சைடு.
ஆ இந்த சைடா உட்கார சொல்லுங்க.
ஆமாம் சார்.
அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிருங்களா, உட்காருன்னா தள்ளி போயிருங்க, ஓரமா போங்க. எங்க இருந்து பார்த்தாலும் மேட்ச் தெரியும், பக்கத்துல உள்ள போய் உட்காந்து பார்க்கணுமா? இந்த நாங்க இங்க இருந்து பார்க்க நல்லா இருக்கு மேட்ச் பாக்குறதுக்கு, அது மாதிரி பாருங்க, தள்ளி இருக்கு. அஜர ஆரம்பிங்க. ஆறு நடுவர் நான் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது டக்குன்னு ஒரு முடிவை சொல்லி ஆரம்பிங்க. இந்த போட்டி முடிஞ்ச உடனே ஜெயிச்ச டீம் அப்படியே உள்ள இருக்கணும், வெளியே போகக்கூடாது, அப்படியே இறங்கி ஆடிடணும். தம்பி நிக்காதீங்க, இந்த பாரு அப்படியே வராம பாரு. தம்பி வாலண்டியர்ஸ் கோடு போடுங்க பாருங்க. டேய் நம்ம மேட்ச் நாளை நாளை பார்க்கலாம்டா, கோடை போடுங்கடாங்கிட்டு. இங்க பாரு இந்த சைட்லாம் அவனை வெளியே போக சொல்லு, கோடு போடுறேன்னு சொல்லி வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லு, தள்ளி போக சொல்லு, கோடு போடுறாங்க, கயராச்சு போடுங்க, வளைஞ்சிட்டு போவாரு. ராமேஸ்வரன் டைமர் பாக்கீங்களா, போடுறீங்களா? இங்க இருந்து இங்க இருந்து போட முடியாதா? போங்க தேர்ட்டி சைடு பா.
தம்பி கோடை போட்டுட்டுங்க.
எப்படினாலும் மறந்து விட்டாங்க போல கொண்டு வந்தாங்க. அதனால வரும், அதெல்லாம் கொஞ்சம் அவங்க வீடு எடுக்கிறதுக்கு மூணு பேர் நிற்காங்க. ம்.
தம்பி இந்த கோடை அண்ணாச்சே, இந்த கோடு போட்டுருக்காங்க, கொஞ்சம் போங்க அண்ணாச்சே. பயணம் நடத்துறதுக்கு கொஞ்சம் தள்ளி கோச்சுக்கிறாம தம்பி தள்ளிக்கிட சொல்லி கோடு போட்டு தண்ணி தெளிச்சு விடு, வச்சிருவாங்க. தண்ணி தெளிச்சு விடு, தண்ணி தெளிச்சாலும் தெளி. நேரம் போடணும் கோடு, டக்கு போடு. ஜெயிக்க டீம் உள்ளே இருக்கணும்பா. ஆசை ரெடியா வந்துட்டாங்க, பக்கத்துல நிக்கிறாங்க இறுதி போட்டிக்கு. கார்த்தி ஸ்கோர் என்னப்பா?
ஏழு பத்து.
ஏழு பத்தா? யார் பத்து?
கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம் பத்து, காரியாபட்டி ஏழு.
ப்ளூ கலரா?
ஆ
அந்த மியட் வச்சுப்பா.
ஹலோ, என்ன kabaddi மேட்ச் பார்த்துட்டு கனராஜ் இருக்கானா கடையில்?
ஆ பாத்தியா டைம் எவ்வளோ ஆகுது பார்த்துக்கோங்க.
ஆ திறந்து கலாரில் kabaddi மேட்ச். ஆ
ஏய் தம்பி, அவனை தள்ளி போயிட்டாங்க. ரெண்டு பேரும் தள்ளி.
கனகராஜே போய் ஒரு பையன் எடுத்து கொடுத்துரு. நான் கலாரில் நிற்கிறேன். லோன் போட்டேன். இல்லை இல்லை, ஒரு லோனாக போட்டேன். ஆறு ஆறு வாங்கி
தம்பி அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுறியா தம்பி? தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விட்டுப்பா.
ஆறு வாங்கி
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆப்ல கடைசி அஞ்சு நிமிட ஆட்டம். விட்டுருப்பா விட்டுருப்பா. அடிபட்டுருச்சு. ஸ்கோர் என்னது?
உள்ள வந்துட்டாங்க.
ஸ்கோர் கார்த்தி
இருக்கட்டும். ஏன் ஏன்னா அந்த ஒரு மேட்ச் அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் தானே. இதை மட்டும் ஃபைனலில் மட்டும் எடுப்போம். மட்டும்
பதினஞ்சு
ஒம்பது.
ஒன்பதா? பதினஞ்சு ஒன்பது. சிவந்தி தாமரை பதினஞ்சு, காரியாபட்டி ஒன்பது புள்ளிகள்.
ஆறு பாயிண்ட் தான். ஒரு லோனா என்ன?
லாஸ்ட் சொல்லியாச்சு. ஆசை டீமு கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. இறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய ஆசை அம்சவரம் களமன் ஒன்று கிட்ட வந்துருங்க. இதுல வெற்றி பெறுகின்ற அணி உள்ளே நிக்கணும்.
வருடுப்பா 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 வருடுப்பா.
உட்கார உள்ள உட்கார தள்ளி வெளியே வந்துரு. காவல்துறை எல்லாத்தையும் வெளியேற்றிடுவாங்க. பேரிகார்டுக்கு வெளியே போயிருங்க. முதலே தள்ளி உட்காந்துக்கோ. அப்புறம் நாங்க எழுப்பி விட்டோன்னே கோவிச்சுக்கிட்டாங்கப்பா. எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருவோம். இப்ப இங்க பாரு, எல்லாம் உட்காருங்க பாரு. உள்ள வந்து எழுப்பி விடுங்க எல்லாத்தையும். உள்ள உட்காரக்கூடாதுன்னு சொல்லுங்க. எப்படி உட்காருவாங்க போவாங்க நடத்துறது. சார் கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு இருங்க சார். இப்ப உட்காரும் போத எல்லா பேருக்காடு வெளியே அனுப்பிடுங்க. யாரா இருந்தாலும் அனுப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. final சிறப்பாக நடக்கணும்னா அவங்க எல்லாம் வெளியே தான் ஊத முடியும். அப்படியே உள்ள உட்காந்து கரெக்டாக பண்ணிட்டே இருப்பாங்க.
சரியா பெருமை புரியா
ஆசை வாங்க, லாஸ்ட் சொல்லியாச்சு, சீக்கிரம் வாங்க.
சிவந்தி யாருடா?
பேருக்காடுக்கு வெளியே வந்துருங்க எல்லாரும். எல்லாம் வெளியே போயிடணும், உள்ளே இருக்கக்கூடாது. Not allowed.
இதுல போடாதீங்க.
நெஞ்சு போங்க, எல்லாம் வெளியில போயிரு, எல்லாம் வெளியே போயிரு, கம்பு கரண்ட் போயிருங்க.
கம்முன்று அடுத்து கிளப்பாரு.
ஓ, அது முடிஞ்சிருச்சியா?
இந்த நடுவில் நிக்கிறாங்க அப்படியே ஒதுங்கிடணும், அப்படியே வெளியே போயிடணும், உள்ள நிக்கவே கூடாது. நீ மேட்ச் அந்த பேருக்காடுக்கு வெளியில இருந்து பார்க்கணும், உள்ள வந்துட்டு கரைச்சல் பண்ணிட்டு கூடாது. டேய், ஒரே ஒரு போட்டி தான் இருக்கு, இறுதி போட்டி.
ஆசையா
ஆசை அவங்களை எடுத்து டைம் லாஸ்ட் என்ன டைம்? ரெண்டா நாலா? Last four minutes.
இப்படி போட்டே இருந்தா கிளாய் வச்சுருவாங்க.
நான் யாருனாலும் எழுதலையே.
மடியில கொடுப்பாயே, அப்ப தெரியும் அவங்களுக்கு.
ஜெயிச்சா டீம் உள்ளதான் நிக்கணும்பா, ஜெயிச்ச டீம் அப்படி உள்ள நிக்கணும், போய் போகக்கூடாது. ஆசை டீம் ரெடியா இருக்காங்க. எல்லாம் இந்த கம்புக்கு வெளியே போயிருங்க, உள்ள யாருக்கும் அலௌடே கிடையாது. கோச்சுக்கு மட்டும்தான், கோச் மேனேஜர் மட்டும்தான் உள்ள அலௌடு.
பழுத்தா வருது.
பாத்துக்கோங்க.
ஸ்பீடா போச்சு தான் கூடுவோம். ஓட்டு எது கொண்டு டைம்
பொண்ணுக்கு போடுறதுப்பா.
இது என்னடா
சரி,
இந்த ஆசை டீம் கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா. ஆசை தலைவன் விட்டுக்கிட்டு வந்துருங்க.
வேணுமா?
ரெண்டு காலம் இருக்கா?
மெடிக்கல் என்னன்னு பாருங்க. அதுக்கு மெடிக்கல் டீம் இல்லையா?
எந்த நேரத்துல கோமணத்தை வச்சாலும்
எங்கேயா போச்சு காணோம்.
தம்பி மெடிக்கல் டீம் வர சொல்லணுமா? மேடம், அந்த பையனை வெளியே தூக்கி உட்கார வச்சுருக்காங்க, கொஞ்சம் பார்க்கலாமா? மெடிக்கல் டீம் அந்த பிளேயரை வெளியே தூக்கி உட்கார வச்சிருக்காங்க, இருக்காங்களா இல்லையா? போயிட்டாங்களா சார்? கமிட்டியில் யாராவது ரெண்டு பேரும் போய் பாருங்க சார், என்னன்னு பாருங்க. பையனை வெளியே உட்கார வச்சிருக்காங்க, அடிபட்டுருக்கு. இல்லை மருத்துவ ஆஸ்பத்திரியே அனுப்பணுமான்னு பாருங்க, கொஞ்சம் பாருங்க சார் ப்ளீஸ். கமிட்டியால் தான் நீங்கள் போகணும். அடிபட்டுருக்கு அந்த பிளேயருக்கு, அவனை தூக்கி வெளியே உட்கார வச்சிருக்காங்க, அதனால சொல்றேன். ஆ போய் பார்த்துருங்க சார் ப்ளீஸ்.
உய் அப்படின்னா
ஆ பாருங்க சார். சரி சார், அது என்னன்னு பாருங்க சார். அந்த கிரவுண்ட் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கு, அதனால தான் அடிபட்டு. ஆ டூ ஆர் டை. ஆசை இறுதிப் போட்டியில் விளையாடக்கூடிய ஆசை மம்சாபுரம். லாஸ்ட் டைம் என்ன? டூவா three? Last three minutes of play. Match முடிய போது.
வீட்டுக்கு போறாரா?
முடிஞ்ச உடனே எல்லாம் அந்த ஆடியன்ஸ் எல்லாம் அப்படியே வெளியில போயிடுறாங்க, இங்க வரக்கூடாது. Point AAA. அனைத்து தகுதி பெற்ற அனைத்து எட்டு பிரைஸ்களும் இறுதிப் போட்டி முடிஞ்ச உடனே மேடல் வச்சு உடனே வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆ டேய் தமிழ், நடுவர் நாலு அஞ்சு பேர் இருக்காங்க உள்ள உங்களுக்கு.
பா ஏன் பாருங்கப்பா. அப்பா தம்பி சொன்ன கேப்பே கேட்ப முடியா?
ஆசை மேட்ச் முடிய ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஆசை டீம் உள்ள வந்துருங்கப்பா.
தெரிய மாட்டேங்கிறேன். அதுக்கு அலௌன்ஸ் பண்ண சொல்லுங்க.
ஆசை கிரவுண்ட்ல இறங்கி ஓடியாங்க. ஆசை மம்சாபுரம் களமின் ஒன்றுக்கு வாங்கப்பா.
சரி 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 சரி. அனௌன்ஸ் பண்ண தெரியல, ரொம்ப ஓரலாக தான் கேட்கணும்.
ஸ்கோர் என்னது? எவ்வளவு வித்தியாசம் ஸ்கோரு? பதினாலு பதினாறா? ஜஸ்டின் பதினாலு பதினாறா? லாஸ்ட் த்ரீயா? பதினாலு பதிமூணு.
பதிமூணு பதினாறுடா.
பதினாறுப்பா.
அவர் கையை தான் காமிக்க, பதினாறு எப்படி காமிப்பாரு ரெண்டு கையில?
ஸ்கோர் தான் போட்டுக்கலாம்.
பதினாறு பதிமூணா? யார் பதினாறு?
நாலா
சிவந்தி. அவங்க பதிமூணு. மூணு பாயிண்ட் வித்தியாசம். எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு கையை காமி, ஒரே கையில பதிமூணு பாயிண்ட் எப்படி சொல்லுவியா?
இந்த ஆளாளுக்கு ஒன்று சொல்லுதாங்க.
ஆ, மூணு பாயிண்ட் வித்தியாசம். ரைட்டு. நீ எல்லாம் இப்படி மறைச்சிட்டா நான் எப்படி மேட்ச் பாக்குறது? எப்படி ஆசா முடியாப்பா தம்பி, மேட்ச் அங்க முடிய போகுது. இறுதி போட்டி முடியாப்பா. எவ்வளவோ பெரிய பெரிய வேலையெல்லாம் விட்டு அண்ணாச்சி உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சி நிறைய அவங்க காலையில இருந்து நம்மளோட பிஸியா இருந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தாலும் அவங்க வந்து கரெக்டா அவங்க போகணும்ல அந்த டயத்துக்கு, அவங்க எல்லா வேலையும் முடிச்சா தானே.
விஷயம் இருக்கல, பதிவு விட்டுருவாங்களா?
அதனால கொஞ்சம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒட்டி விட்டுருவாங்கயா.
சீக்கிரம் முடிச்சு அவங்கள அவங்க பணியை செய்யறதுக்கு நம்ம அனுப்பிவிடணும். காவல்துறையும் நம்ம கொடுத்த பெர்மிஷனோட கூட டைம் கொடுத்து நமக்காக நிக்கிறாங்க கூட. ஆ சரி சார், அந்த பிளேயர் சரி, நன்றி சார். அந்த பிளேயருக்கு அடிபட்டு போய் பார்த்துட்டாங்களா? சிறப்பு.
லைவ் ஓடுது, லைவ்
அதான் sir, thank you sir. Committee ஆ போக சொல்ல முடியாது, அதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது. நான் last two minutes of play.
Police station தான் தெரியும்.
ஆசை தம்பி வாயா உள்ள, மேட்ச் முடிய போகுது. டக்கு ஓடியா.
ரைட் தான் வாங்க சொல்லுங்க.
லாஸ்ட் ஒன்னா வாத்தியார் சத்தமா சொல்லுவாரு.
வந்து பிளாக்ல தான் நான் போட்டிருக்கேன்.
இவருமே ஓத்துறாங்க வேற.
இறுதி போட்டியில எல்லா நடுவருக்குமே நம்ம தான் பார்க்கணும். Assistant scorer, scorer, timer, third raid எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். எல்லா நடுவருமே மைதானத்துக்கு வந்துருங்க. இறுதி போட்டி அண்ணாச்சி துவங்கிக்கிறாங்க. கடைசி முறை ஆட்டம், லாஸ்ட் நிமிட் ஆஃப் பிளே.
சவுண்டு கேட்க அசிங்கம் பார்க்கக்கூடாது.
ஸ்கோர் என்னது? Do or die. ஆ யார் லீடு? ரெண்டு பாயிண்ட். சரி, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வித்தியாசம் தானா? இறுதி போட்டிக்கு போக போது யாரு? ஆ சூப்பரப்பா, அடிச்சுட்டாங்க. ஆ கொஞ்சம் பொறுமையா பொறுமையா இருங்க.
அங்க ஒருத்தன் தான் இருக்கான். ஆமா ஆமா ஓடியா.
அருமை, அருமையான டிஃபென்ஸ், சூப்பர். ஆ வாங்கப்பா காரியாபட்டி தம்பி, காரியாபட்டி காரியாபட்டி டீம் யார் வின்னரு? காரியாபட்டியா? காரியாபட்டி இங்க வா தம்பி, தலைவர் ஒன்றுக்காப்பா காரியாபட்டி. அந்த டீம் எப்படி இங்க வா. காரியாபட்டி இறுதி போட்டியில் விளையாடக்கூடிய காரியாபட்டி தம்பி, இங்க தலைவர் ஒன்றுக்கோ. காரியாபட்டி அம்பேஸ் அவங்களுக்கு அனுப்புங்க. காரியாபட்டி கேப்டன் வாப்பா. இறுதி போட்டி மாதிரி ஒரு அற்புதமான போட்டி அப்பா. அந்த சார் சார் அவங்க எழுப்புங்க, தள்ளி போடணுமா? கரியால இன்னும் எழுப்பி தள்ளி போக சொல்லணும். ரெண்டு பேரும் தள்ளி போனோம், ரெண்டு பேரும் தள்ளி போனோம்.
அண்ணே.